மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
செம்ம காமெடியா முடிஞ்சிருக்கக்கூடிய செயல் வீரர்கள் கூட்டம். ஏப்பா விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, யாரும் விசில் அடிச்சிடாதீங்க, விசில் அடிச்சா ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் ஒரு பக்கம், ஆஹ் அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாது, எல்லாரும் விசில் அடி, விசில பயங்கரமா அடி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு கூட்டம். இதுக்கு நடுவுல புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் வந்துறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தான் முதலமைச்சரா வருவாரு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம். புஸ்ஸி ஆனந்த் சொல்ல சொல்ல விஜய் இந்த பக்கம் ஐயோ வரமாட்டேன் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி இவரு ஒரு பக்கம் திணறக்கூடிய அளவுக்கு தான் இந்த செயல் வீரர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு நடுவில் ஆதவ அர்ஜுனா ஆஹ் தேர்தல் ஆணையத்துல வந்து எல்லா இடத்துலயும் எங்க விஜய் அண்ணாவுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்துல யாரோ ஒரு ஃபேன் உள்ள இருக்கிறதால தான் விசில் சின்னம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அவரு ஒரு பக்கம். இப்படி எல்லா பக்கமும் இவங்க கட்சியில இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கவங்களுக்குள்ளேயே ஒரு கோட்பாடு இல்லாத அளவுக்கு தான் குழப்பங்கள் நிறைஞ்ச ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதுல எல்லாத்தோட ஹைலைட் என்ன தெரியுமா? விஜய் பேச வராரு. அவர் ஆரம்பத்துல எப்பவுமே ஏதோ நோயாளி மாதிரி பேசுவார் இல்லையா, இங்கு வந்திருக்கிற அதே மாதிரிதான் அவரோட பேச ஆரம்பிச்சாரு. அவர் பேச ஆரம்பிக்கும் போதே நம்முடைய அரசியல் பயணத்தில் இது ரொம்ப மிகவும் மிக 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 முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. சொரணே இல்லாம சொல்றாரு. அரசியல் பயணத்துல மிக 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 முக்கியமான இடத்துல இருக்கிறாராம். ஏன் நான் இதை அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஏன் இவ்வளவு மிக மிக முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க என்னென்னயோ கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா, நம்ம வந்து நம்ம கூட அவங்க கூட்டணி வந்துருவாங்க, அவங்க அவங்க வராங்களா, அவங்க மட்டும் வரல, அவரோட சேர்ந்து இவரும் வராரு, இப்படி எல்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா. கடைசியில யாருமே வரல. விஜய் வந்து ஏன் இத்தனை நாள் அதிமுகன்ற ஒரு பெயரை கூட பயன்படுத்தாம இருந்தாருன்னா, அதிமுக எப்படியாவது இவர் கூட கூட்டணிக்கு வந்துரும், நம்ம சினிமால இருந்து வந்திருக்கிறதால நம்ம தான் அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி இவர் என்னென்னோ கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. எப்ப எம்ஜிஆர் இப்படியாப்பா இருந்தாரு? எம்ஜிஆர் அரசியல் களங்கள் நின்று மக்களுடைய களங்கள் நின்று இப்படி அரசியலுக்கு வந்த ஒரு மனிதர். இவரு நேரம் நான் நேத்து வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், டூயட் பாடிட்டு இருந்தேன், இன்னைக்கு நேரம் அரசியலுக்கு வந்து எல்லாரும் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆயிருவாங்க அப்படின்ற கற்பனையில அரசியலுக்கு வந்ததால அதிமுக என் கூட வந்துருவான்னு கணக்கு போட்டு பார்த்தாரு. அதிமுக பெயரே பயன்படுத்தாம இருந்தாரு. அப்புறம் அதிமுக ஒரு சீண்டவேல கடைசியில பாஜக கூட கூட்டணி முடிவாகி போச்சு. சரி, அதிமுக வரல, காங்கிரஸ் வந்துருவாங்க அப்படின்னு ஒரு கனவு கண்டாரு. நான் உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு தரேன், அதிகாரத்திலையும் பங்கு தருவோம் அப்படின்னு என்னென்னோ ஆசை வார்த்தை காட்டினாரு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில சில்வண்டுகள், சில புல்லுருவிகள் அவங்க ஜால்ராவும் தட்டினாங்க. ஆனா கடைசியில அண்ணன் செல்வ பெருந்தகை மண்டையில தட்டினா மாதிரி இந்த விசில் விசிலடிச்சா குஞ்சிங்க பக்கம்லாம் நம்ம போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவருமே ஒரு தெளிவான முடிவு கொடுத்தாரு. இப்ப காங்கிரஸ் அந்த பக்கம் போற மாதிரி இல்ல. சரி, மத்த யாராச்சும் அந்த கட்சியில வந்து சேருவாங்களா அப்படின்னு பார்த்தா இரண்டு பேர்கள் மட்டுமே கொண்ட கட்சி சரத்குமாருடைய சமக, இந்த இரண்டு பேர் கணவன் மனைவியால மட்டுமே நடத்தப்படக்கூடிய கட்சி, அவங்களும் விஜய் பக்கம் போல. சரி, ஒருவர் மட்டுமே உறுப்பினராக கொண்ட ஒரு கட்சி ஜி கே வாசனுடைய தமாக. இந்த ஜி கே வாசன் எந்த தேர்தலுமே அவர் நிற்கவும் மாட்டார், ஆனா ஒரு கட்சி நடத்திப்பாரு, கட்சியில் அவர் மட்டுமே உறுப்பினர். அந்த ஜி கே வாசனுடைய தமாக கூட அந்த இவங்க கூட்டணியில போய் சேர முடியல. அதுக்கப்புறம் ஜான் பாண்டியனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒருத்தர் கூட எப்படா உனக்கு ஆட்சியில பங்கு தரப்பா, எப்படா உனக்கு அதிகாரத்துல அமைச்சர் பொறுப்புலாம் தரப்பா அப்படின்னு விஜய் என்னதான் கூப்பிட்டாலும் யாருமே விஜய் பக்கம் போல. இப்படி இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியே கிடையாது, இது ஒரு ரசிகர் கூட்டம்பா அப்படின்னு சொல்லி யாருமே மதிக்காததால் தான் இன்னைக்கு விஜய் ஒரு கட்டத்தில் விரக்தி ஆகி மிக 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 முக்கியமான இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதை நான் ஏன் இவ்வளவு அழுத்தமா நான் சொல்றேன் அப்படின்றதுக்கு விஜயுமே ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறாரு. நமக்கு ஏதாவது அழுத்தமா, நமக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவரே சொல்றாரு, இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு, இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அழுதங்கி அடங்கி போற முகமா இந்த முகம், இந்த முகத்தை பார்த்தாலே தெரிய வேணாமா, இந்த மூஞ்ச பார்த்தாலே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்ப அந்த மூஞ்ச பார்த்தாலாம் தெரிய வேணாம், பார்க்காமலே சொல்லலாம் இவர் எந்த அளவுக்கு அழுத்தத்துக்கு அடங்கி போற ஆளுன்னு. ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை வருது, சென்சார் போர்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் கொடுக்கப்படுது, சிபிஐ விசாரணை, கரூர் சிபிஐ விசாரணையோட விஷயத்துல இந்த அளவுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு விஜய் என்கொயரியில அவருடைய பேர் சேர்க்கப்பட்டு இவ்வளவு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட பிறகும் பாஜகன்ற அந்த வார்த்தை கூட அவங்க வாயில வராது அப்படின்னா இவரு அடக்க இந்த அடக்குமுறைகளுக்கும் அழுத்தங்களுக்கும் இவர் வந்து அடங்கி போற ஆளே கிடையாதான். அடக்குமுறைக்கு அடங்கி போற ஆளா இந்த ஆளுன்னு சொல்லி மேடையில ஏறி பஞ்சு டைலாக் பேசுறாரு. இந்த பஞ்சு டைலாக்லாம் அங்க இருக்கக்கூடிய விசிலடிச்சான் குஞ்சுகள் நம்புவாங்களே தவிர தமிழ்நாடு மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அழுத்தங்களுக்கு அடங்கி போற ஆளா நானு அப்படின்னா ஆமா அடங்கி போற ஆளுதான். கரூர்ல உங்களை நம்பி வந்த மக்கள் அத்தனை மக்கள் அங்க கொத்து கொத்தா செத்து போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவங்கள திரும்பி கூட பார்க்கல. இங்க நான் நின்றா எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, என் அரசியலுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி தெரிச்சு போய் தலைமறைவா தானே இருந்தீங்க. நீ ஒரு ஆள் மட்டுமா தலைமறைவு? அந்த கட்சியில மேல்மட்ட பொறுப்புல உயர்மட்ட பொறுப்புல யாரெல்லாம் இருந்தாங்களோ எல்லாருமே தலைமறைவா தானே போய் உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து எல்லா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடக்குமுறைகளுக்கெல்லாம் அழுத்தங்களுக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பஞ்சு டைலாக பேசுறாரு. ஏன் இதுக்கு முன்னாடி இப்போ மட்டுமா விஜய் அழுத்தத்துக்கு அடங்கி போறாரு, இதுக்கு முன்னாடி அடங்கி போல? தலைவான்னு ஒரு படங்க, தலைவான்ற படத்துல டைம் டு லீடுன்னு ஒரு ஒரு கீழே ஒரு கேப்ஷன் வச்சதுக்காக ஜெயலலிதா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம ஆக்குனாங்க. அன்னைக்கு போய் ஜெயலலிதா முன்னாடி போயிட்டு அங்க போயிட்டு கொடநாடு பங்களாவில போயிட்டு இப்படி அக்கல்ல கையை விட்டுக்கிட்டு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நாங்கள் அணிலாக இருந்து பணியாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அழுத்தங்களுக்கும் அடக்குமுறைக்கும் அடங்கி போன ஆள் தான் இந்த விஜய். இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுடைய அழுத்தங்களுக்கு அடங்கி போய் பாஜக அப்படிங்கிற ஒரு பெயரையோ, பாஜக எப்பேற்பட்ட மத வெறுப்பு கொண்ட அரசியலை கையில் எடுத்து இருக்காங்க. வட மாநிலங்கள் இன்னைக்கும் மாட்டுக்கறி பேர்ல நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மாட்டுக்கறியின் பேர்ல எத்தனை பேர் இன்னைக்கு அடிச்சு சாவடிக்கப்பட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமியன் ஒருத்தன் தொப்பி போட்டிருந்தாலோ, அவன் தாடி வைக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது இஸ்லாமியன் அப்படிங்கிற அவனோட பெயர் இருந்தாலோ ஒரு தெருக்குள்ள போய் அவன் போய் வியாபாரம் செய்யக்கூடாது, கோயில் இருக்கக்கூடிய தெருவுல நீ ஒரு பெட்ஷீட் போர்வை கூட நீ இந்த வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்படி எந்த அளவுக்கு மதவெறி அரசியல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அது எதையோ எதிர்த்து நான் வாய் பேச மாட்டேன், எனக்கு தீய சக்தி திமுக தான், திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு சொல்லி இந்த அளவுக்கு பேசும்போது விஜய் அடுத்தவங்களுக்கு எப்படி ஆட்பட்டு கிடப்பாரு அப்படிங்கிறத விஜயோட செயல்பாடை இந்த இடத்துல காட்டுது. ஆஹ் அடுத்து முக்கியமான மேட்ரு, எங்க இருந்து விஜய் இந்த அழுத்தங்களுக்கு பாஜகவை பார்த்து பயப்படுறாரு அப்படிங்கிற பேர் தன்னை பார்த்து யாரும் தன்னோட ரசிகர்கள் இதை நம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அடக்குமுறை பார்த்தா நாங்க அடங்கி போற ஆள் இல்ல, அதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஆண்டவர்கள் அல்லது இப்ப ஆண்டுட்டு இருக்கவங்க அவங்க என்ன பாஜகவுக்கு பயப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் அவங்க அடிமைகளா இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆண்டவர்களாம் அதிமுக சொல்லும் போது இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள், திமுக சொல்லும் போது டைரக்டா திமுக பேரே சொல்றாரு. ஏன்னா ஒரு வாயில திமுக மட்டும்தான் வரும், மற்ற கட்சிகளோட பேர் வராது. திமுக வந்து அதிமுக அதிமுக சொல்லும் போது இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் வந்து அவங்க நேரடியா சரண்டர் ஆயிருக்கலாம். இப்போ ஆண்டுட்டு இருக்கக்கூடிய திமுக இவங்க மறைமுகமா சரண்டர் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டு நாங்களாம் எதுக்குமே சரண்டர் ஆக மாட்டோம், எதுக்குமே பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறாரு. எப்ப திமுக எங்க சரண்டர் ஆனாங்க? அதிமுக சரண்டர் ஆனாங்க, ஓகே. நீங்க இந்த ஒரு கரூர் விஷயத்துல ஒட்டுமொத்தமா நீங்க உளுந்து கிடக்குறீங்க, இது ஓகே. திமுக எங்க சரண்டர் ஆனாங்க? இங்க சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் மாதிரியான பல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மும்மொழி கொள்கை ஏற்கப்பட்டால் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்படும், புதிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்படும் சொல்லி இந்த அளவுக்கு ஒரு மிரட்டல், கல்வியோடைய நிதி தடுத்து வைக்கப்படுது. ஆர்டி மாதிரியான பல திட்டங்கள் இன்னைக்கு நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு ஆர்டியில அடுத்த பிள்ளைகளை சேர்க்க முடியல. இந்த அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்ட பிறகும் நீ எவ்வளவுதான் நிதி நெருக்கடி கொடுத்தாலும் எங்க மாணவர்களுடைய கல்வி எந்த அளவுக்கும் பாதிக்கப்படாது. நீ உன்னுடைய புதிய கல்விக் கொள்கையோ இந்தி திணிப்பையோ ஏற்றுக்கொண்டு என்னோட கல்வி நடத்தணும்னு அவசியம் இல்லை, எங்களோட நிதியை நாங்க நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு துணிச்சலா பாஜகவுடைய இந்தி திணிப்பை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. பாஜகவுடைய இந்த சனாதனம் சித்தாந்தம் கொண்ட அந்த கல்விக் கொள்கையை இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க. இந்த திமுக தான் மறைமுகமா போய் சரண்டர் ஆகுறாங்களாம். இது மட்டுமா சனாதனத்தோட விஷயம்? இன்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் சம்பந்தமா பேசப்பட்ட அந்த விஷயத்துல இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்குல இன்னும் அடுத்த கட்ட அப்டேட் கொண்டு போக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த சனாதன எதிர்ப்பு, இந்த மனிதன மனிதன உயர்வு தாழ்வுன்னு சொல்லி பார்க்கக்கூடிய இந்த சனாதன எதிர்ப்போட விஷயத்துல அவ்வளவு உறுதியோட உயிர்ப்போட இருந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் இவங்களுக்கு வந்து மறைமுகமா போய் சரண்டர் ஆயிருக்கிறாங்களாம். சரி, இவ்வளவு பேசுறாரு விஜய். விஜய் எதையாவது ஒரு எதிர்த்து வாயை பேசியிருக்கிறாரா? சமீபத்துல நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி ஊரக திட்டம் இருக்கு இல்லையா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல மகாத்மா காந்தியோட பெயரே அந்த இடத்துல நீக்கப்பட்டுருச்சு. விஜயோடைய கட்சியோடைய கொள்கை தலைவர்னு சில பேர் வச்சிருக்காருல, அதுல காமராஜர் முக்கியமான ஒரு நபரா வச்சிருக்காரு. காமராஜருடைய வழிகாட்டி அண்ணல் காந்தி, மகாத்மா காந்தி தான் வச்சிருந்தாரு. அந்த மகாத்மா காந்தியோட பெயர், தேச தந்தையோடைய பெயர் அந்த திட்டத்துல இருந்து நீக்கப்படுது. அந்த திட்டத்துல நீக்கப்படுறது மூலியமா மாநில அரசுக்கு நிதி சுமை கொடுக்கப்படுது. அதாவது மாநில அரசு நீ அதிக நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நிதி சுமை கொடுக்கப்படுது. இந்த அளவுக்கு மோசமான ஒரு புதிய திட்டம் கொண்டு வராங்க. மகாத்மா காந்தியோட பெயர் நீக்கப்படுது. இதுக்கு எதுவுமே வாய் திறக்க மாட்டார். அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லப்பா, நான் உள்ளூர்லயே இல்லையா, நான் பனையூர்ல உள்ள பகுதி இருக்கிறேன், பனையூர் இந்தியாவில இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஒழுங்கி இருக்கக்கூடிய இந்த ஊர் தான் திமுக வந்து மறைமுகமா சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி என்ன உருட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் உருட்டி முடிச்சுட்டு முன்னாடி நிக்கிற ரசிகர், அவன் கட் அவுட்ல பாலபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தவன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனை அவன் அவனு ஒன்னும் குஷிப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்றாரு, திரும்ப அந்த பழைய டைலாக், கெரியரோட உச்சத்தை, எப்படி கெரியரோட உச்சத்தை தூக்கி போட்டு வந்திருக்கிறேன், ஏன் எனக்கு இவ்வளவு மக்கள் இவ்வளவு பெரிய கெரியரோட உச்சத்துல வச்சிருக்கிறாங்க. கெரியரோட உச்சம்லாம் ஒண்ணும் கிடையாது. விஜய் கடைசியா நடிச்ச சில படங்களை எடுத்துக்கோங்க, அவர் கடைசியா நடித்த நாலு அஞ்சு படம் வந்து பெரிய அளவுல எதிர்பார்ப்புலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த வாரிசு பல படங்கள் அதுக்கு முன்னாடி வந்துச்சு, எல்லாருமே அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகள் கூட கிடையாது. இப்ப அடுத்து வரக்கூடிய ஜனநாயகன், அது இதுக்கு மேல, அது ஆந்திராவுல கிண்டன ஒரு கேசரி, அந்த கேசரியை தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப இப்படி கெரியரோட உச்சத்தை தூக்கிட்டு வந்திருக்கிறேன், என்ன வந்து வீட்டுல வந்து அண்ணனாவோ தம்பியாவோ இப்படி எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்காக நான் நிக்கணும் இல்லையா, இவங்களுக்காக நான் நிக்கிறது வந்து இது வந்து இவங்களுக்காக நின்று நின்று அதுவே என் கேரக்டரா மாறி போச்சு அப்படிங்கிறாரு. ஆமா, அந்த ரசிகர்களுக்காக ஒரு நின்றார்ல, நாங்க அதை பார்த்தோமே சார், முப்பத்தோரு உயிர் நாற்பத்தோரு உயிர் போயிருச்சு சார் அப்படின்னு சொல்லும் போது நின்றார்ல ஏர்போர்ட்ல, மனுஷன் தெரிச்சிட்டு ஓடுறாரு. பிடி உஷா ஓட்ட பந்தயத்துல பிடி உஷா அப்புறம் உசேன் போல்டு இவங்கெல்லாம் தோத்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு எடுத்தாரு ஒரு ஓட்டம், ஒரு ஓட்டம் பின்னங்கால் பெடலில் அடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அழைச்சி ஓடுறாரு. இவரு சொல்றாரு, என்ன கெரியரோட உச்சத்துல வச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் தான் நிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய செயல் வீரர்கள், வீட்டை கூட்டமே செயல் வீரர்கள் கூட்டம் இல்லையா, செயல் வீரர்களுக்கு அட்வைஸ் பண்றாரு. இந்த மாதிரி இந்த இந்த தேர்தல் அப்படிங்கிறது சாதாரண தேர்தல் இல்ல, இது வந்து ஒரு ஜனநாயக போர், ஜனநாயக போர் நடந்துட்டு இருக்குது. அதனால தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ, அது ரெண்டு மாசமா மூணு மாசமா கூட தெரியல, அரசியல் கட்சி நடத்துறாரு. இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ தான் இருக்குது. இந்த ரெண்டு மாசம் மூணு மாசத்துல நீங்க அதிகமா நீங்க உழைக்கணும், நீங்க எனக்காக உழைப்பீங்களா அப்படின்னா ஓ ஓ இப்ப பிகில் வர கையில கொடுத்துட்டாங்க, ஊன்னு பிகில் அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க எனக்காக உழைப்பீங்களா? நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டு மாசம் மூணு மாசம் கடுமையா உழைக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பூத்துல வந்து நிக்கணும். ஓட்டு போடக்கூடிய மக்கள் வந்து இந்த விஜயை வந்து அவங்க எந்தெந்த கட்சியில இருந்தாலும் எல்லா கட்சிகள்ல இருந்தாலும் விஜய் வந்து அவங்க வீட்டுல ஒரு ஆளா பாக்குறாங்களாம். அதனால அந்த வீட்டுல ஒரு ஆளா பாக்குறாங்களே, அவங்கள பத்திரமா கொண்டு வந்து பூத்துல கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கணும். நீங்க வந்து கட்சிக்காக உழைக்கணும், இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது, கட்சிக்காக உழைக்கணும், பூத்துக்காக உழைக்கணும், மக்களை கூட்டு வந்து ஓட்டு போட வைக்கணும், ஜெயிக்க வைக்கணும். சரிப்பா, நீ என்னப்பா பண்ணுவ? நான் பனையூர்ல போய் பதுங்கி உட்காந்துருவேன், நான் வீட்டை விட்டுலாம் வெளில வர மாட்டேன். கடைசி இப்ப விஜய் எப்போ வெளில வந்தாரு? இதுக்கு முன்னாடி மகாபலிபுரத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினாரு, சும்மா நாலு டைலாக்கு, அதுலயுமே மூணு இடத்துல மறந்துட்டாரு. நான் இன்னைக்கு பேசினார் இல்லையா, இன்னைக்கு பேசினாரு மூணு இடத்துல மறந்துட்டாரு. பேசிட்டே இருக்கும்போது அதனால அதனால அப்படின்னு சொல்லி இந்த பேப்பரா அந்த பேப்பரான்னு சொல்லி இன்னைக்கு மட்டுமே மூணு தடவை போய் தேடிட்டு இருந்தாரு. அப்போ போன மாசம் பேப்பர்ல மறந்து போனதை எழுதின வச்சதை பேசினாரு, புதுச்சேரியில பேசினாரு. அதுக்கடுத்து ஒரு மாசம் கழிச்சு இன்னைக்கு மாமல்லபுரத்துல இந்த செயல் வீரர்கள் கூட்டத்துல பேசுறாரு. இப்படி மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வந்து விஜயம் செய்யக்கூடிய இந்த விஜய் இவரு எங்கேயும் வெளியில வர மாட்டாரு, பனையூர்லயே உட்காந்துப்பாரு. அதிகபட்சம் வெளியில போறதா இருந்தாலும் கீர்த்தி சுரேஷ் வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா போவாரு, த்ரிஷா வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா வெளியில போவாரு, மத்தபடி தலைவர் எங்கேயுமே வெளியில போக மாட்டாரு. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டன் அவன் கடைசி வரைக்கும் உழைக்கணும், நீ வந்து கடைசி வரைக்கும் உழைக்கணும், எனக்காக நீ உழைக்கணும், இந்த மூஞ்சிக்காக நீ உழைக்கணும்னு சொல்லி அவன் இத்தனை நாளா சினிமா போதையில இருந்தான் தெரியுமா? சினிமா கட் அவுட் ஐம்பது அடி அறுபது அடி கட் அவுட் இருக்கும், அது மேலே ஏறி உயிரை பணைய வச்சு தலைவா ஊன் மேலே ஏறி கத்திக்கிட்டு பல பேர் கீழே விழுந்து கையகால உடச்சு போயிருக்கான். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க வரன்ற ஆர்வத்துல வண்டி வேகமா ஓட்டிட்டு வந்து கீழே விழுந்து செத்து போயிருக்கான். இப்படி எப்படி எல்லாம் உயிரை கொடுத்து உடலை கொடுத்து உடமையை கொடுத்து எவ்வளவு பண்ணிட்டு இருந்தாலும் பைத்தியக்கார மனநிலையில இருக்கிறானோ, நீ இன்னமும் அதே மனநிலையில இருக்கணும், இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு, நீ எனக்காக உழைக்கணும், நீ எனக்காக உழைக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட மைண்ட் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு வேலை. நீ எதுக்கு உழைக்கணும்ன்றது சொல்லல, நம்ம எதுக்கு அரசியலுக்கு வரோம், எதுக்கான அரசியல் மாற்றம் ஏற்படணும், யாருக்கு எதிராக அந்த மாற்றம் ஏற்படணும், இது எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் வந்து பதவியில உட்காரணும். இவ்வளவு நாளா சினிமாவில ஒரு உச்ச நட்சத்திரமா நான் இருந்துட்டு இருந்தேன், என்ன பைத்தியக்கார மாதிரி என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி நான் அரசியல் களங்கள்ல வரணும், நான் முதலமைச்சர் ஆயிரணும், ஒரே நாள்ல முதலமைச்சர் ஆகி அதுக்கடுத்து அமெரிக்கா ஜனாதிபதி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போடுவாரு. அந்த கணக்குகளுக்கும் கனவுகளுக்கும் இந்த ரசிகை இற அவன் இரையாகி போய் கிடக்குறான். இதனால இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது கூட சொன்னாரு, இங்க யாருமே பதவி கிடையாது, இங்க யாருமே பதவி கிடையாது, பதவியெல்லாம் உழைச்சவனுக்கு, சைக்கிள்ல ஓட்டினவனுக்கு, போஸ்டர் ஓட்டினவனுக்கு மட்டும்தான் பதவி அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி இருக்கிறாரு. விஜய் அடுத்து பேசுறாரு. விஜய் பேசும்போது சொன்னாரு, லஞ்செல்லாம் நாங்க விடவே மாட்டேன், லஞ்செல்லாம் வந்து விடுறதுக்கான ஆளா, ஊழல் செய்யறதெல்லாம் நான் தட்டிக்கு, இங்க ஆண்ட கட்சி ஆளும் கட்சி வேணா ஊழல் செய்யலாம், ஆனா அந்த விஜயெல்லாம் ஊழல் செய்யவே விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஊழல் செய்ய இவங்க விட மாட்டாங்களாம், ஊழலுக்கு எதிரானவங்களா இவங்க. ஏப்பா கட்சியில நடக்கக்கூடிய ஊழலை தடுத்து நிறுத்துறதுக்கு வக்கில்ல, இவர் ஆட்சிக்கு வந்து ஊழலை தடுத்து நிறுத்திடுவாராம். சில விஷயம் சில டீட்டெயில் மட்டும் சொல்லி சுருக்கமா வீடியோ முடிச்சிடுறேன். தவெகவுடைய கட்சியில பதவி வாங்குறதுக்கு, சும்மா அடிமட்ட பதவி, தொண்டன் பதவி வாங்குறதுக்கு எப்பேற்பட்ட ஊழல்கள் நடந்து சொல்லி நம்ம தொடர்ந்து செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த செய்திகள், திருவள்ளூர்ல அங்க இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடியவங்க அதுக்கு அடுத்த பொறுப்புல ஒரு ஒரு இணை இணை மாவட்ட செயலாளர் இணை மாவட்ட செயலாளர் பொறுப்புல வாங்குறதுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்படுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் மாவட்டத்துடைய பொருளாளர் பொறுப்புக்கோ இல்ல துணை பொருளாளர் பொறுப்புக்கோ இது மாதிரியான பொறுப்புகள் வர்றதுக்கு மூணு லட்ச ரூபா அதுக்கான பணம் கேட்கறாங்க. மாவட்ட துணை செயலாளர் பொறுப்பு வாங்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்புறம் மாவட்ட அளவுல செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அது பத்து உறுப்பினர் இருப்பாங்க. அந்த பத்து உறுப்பினர்களா வர்றதுக்கு எண்பதாயிரம் வரைக்கும் கேட்கறாங்க. இந்த எண்பதாயிரம் ரூபான்றது ஆஹ் எண்பதாயிரம் அதிகமா இருக்கு, நாற்பதாயிரம் வாங்கிக்கோங்க, ஐம்பதாயிரம் வாங்கிக்கோங்க சொல்லி இப்படி பேரம் பேசின அந்த ஆடியோலாம் வாட்ஸ்அப்ல வந்து அது எல்லா செய்தி சேனல்களிலுமே செய்தியா வந்தது நாம பார்த்தோம். இதே மாதிரி தர்மபுரியில நடந்த ஒரு விஷயம், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தர்மபுரியில நடந்தது. ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ வந்துச்சு. ஒருத்தர் வந்து நான் வந்து மக்கள் இயக்கம் விஜய் ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கமா இருக்கக்கூடிய காலத்துல இருந்து நான் இருக்கிறேன், அதுல விவசாய அணி பொறுப்புல நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா அந்த இடத்துல வந்து இந்த கட்சியை வந்து விஜய் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாதி பாகுபாடு இல்லாம சொல்றாரு. ஆனா இங்க தர்மபுரியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ஜாதியை பார்த்து தான் பொறுப்பே தராங்கன்னு சொல்லி இப்படி சாதி ரீதியான பாகுபாடு, பதவிக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கறாங்கன்னு சொல்லி இப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள் வாட்ஸ்அப் ஆடியோ வரைக்கும் பல டிவி சேனல்கள் செய்தி சேனல்கள் வரைக்கும் இந்த அளவுக்கு வந்தது. ஏன் சமீபத்துல ஒருத்தர் ஓப்பனா பிரஸ் மீட்டே ஒருத்தர் கொடுத்தாரு. விழுப்புரத்துல மார்ச் மாசம் நடந்த சம்பவம். விழுப்புரத்துல பிரஸ் மீட்ல உட்காந்து நான் விஜயோடைய விஷ்ணு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு விஷ்ணு படம் வந்த காலத்துல இருந்து நான் கட்சியில வந்து நான் இருக்கிறேன், விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்கிறேன், மக்கள் மன்றத்துல பொறுப்புல இருந்தேன். ஆனா இன்னைக்கு எங்களை மாதிரியான கடை கடை அடைமட்ட தொண்டை இன்னைக்கு நான் ஒரு பதவி வாங்கணும், ஒரு பொறுப்பு வாங்கணும்னா நாலு லட்ச ரூபாய் எங்கள்கிட்ட கேட்கறாங்க. இந்த நாலு லட்ச ரூபாய் யார் கேட்கறாங்கன்னா கட்சி மேலிடத்துல கேட்கறாங்கன்றாங்க. மேலிடத்துல போய் கேட்டா அப்படிலாம் நாங்க கேட்கலன்றாங்க. அதனால எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி இந்த அளவுக்கு நீதி கேட்டு வீதியில வந்து நின்ற சம்பவம்லாம் நம்ம பார்த்தோம். உங்க கட்சியில நடக்கக்கூடிய இந்த ஊழல் இப்ப பித்தலாட்டங்கள் இதையே தட்டி கேட்க முடியல. எப்பா யாரு பணம் கட்டவன் அவன வா, அவனை உடனே கட்சியில இருந்து தூக்கு, யாரு கட்சியில உழைச்சவன் இந்த உனக்கு பதவி அப்படி வந்து செஞ்சிருக்கலாம்ல. சினிமால எத்தனை ஆக்ஷன் சீன் காட்டுறீங்க? இப்படி எதையுமே செய்ய வக்கு கிடையாது. ஒரு அம்மா காரு முன்னாடி வந்து நீதி கேட்கும், அந்த அம்மா மேல காரை ஏத்தி விட்டுட்டு அப்படியே நேரா போயிட்டு இருப்பீங்க. ஏன் இப்ப எடுக்கக்கூடிய ஜனநாயகன் படம், இந்த படம் பிளாக்ல டிக்கெட்டு அந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட் வாங்கி பார்ப்பாங்களா உயிரை கொடுத்து, அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வித்துச்சான். இவர் ஊழலுக்கு எதிராக இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க சினிமால, யாருமே என் படத்தை பிளாக்ல டிக்கெட் வாங்கி கொடுக்க பார்க்க கூடாது, என் மேல உண்மையான அன்பு அன்பு இருந்தா தியேட்டர்ல விலைக்கக்கூடிய எம்ஆர்பி ரேட்டு மட்டும் தான் நீங்க டிக்கெட் வாங்கி பார்க்கணும். என்னைக்காவது சொல்லணும்ல, என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? இப்படி சினிமால இருந்த காலத்துல ஊழலுக்கு எதிராக நின்றது கிடையாது. அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் பேர்ல நடக்கக்கூடிய ஊழல்களுக்கு எதிராக என்னைக்குமே நின்றது கிடையாது. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊழலை எதிர்த்து பேசுவாராம், அதை மக்கள் நம்பணுமா? அதனால இப்ப ஏற்பட்ட கோமாளித்தனமான ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு தான் ஒரு பிகில் சின்னம், ஒரு விசில் சின்னம், இந்த விசிலை வச்சுட்டு நாங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கற்பனை கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அதனாலதான் செங்கோட்டையன் சொன்னாரு, எப்பா விசில் சின்னம் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக தூங்குறவங்க கிட்ட போயிட்டு, வீட்டு பகுதியில போயிட்டு, பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு வெயிட் பண்றவங்க கிட்ட போயிட்டு ஊ ஊ ஊன்னு விசில் அடிக்காதீங்க. ஏன்னா இப்ப தற்கொலைகள் அந்த மாதிரி சுத்திட்டு கிடையாது, போராட்டமெல்லாம் விசில் அடிச்சு சுத்துது. இந்த மாதிரி எங்கேயும் விசில் அடிக்காதீங்க, இருக்க ஓட்டம் பறிப்பொறுமையா அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் புலம்பிட்டு இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் சொல்றதா யதார்த்தம். இவங்க பிரச்சாரத்துக்கு வருவாங்க, இதுக்கு அடுத்தா கூத்து இருக்கு பாருங்க, பிரச்சாரத்துக்கு வரமெல்லாம் கூ கூ கூன்னு பீகில் அடிச்சு வருவாங்க. யாராவது ஒருத்தர் இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமோ, ஒரு புது கட்சியை தேர்ந்தெடுக்கலாமே, விஜய் தான் இத்தனை சினிமால பார்த்தோமே அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு மனநிலை, அரசியல் புரிதலே அவங்களுக்கு இல்ல, அவங்க ஓட்டு போடலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகளோட அந்த விசில் சத்தத்தை கேட்டு இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பாடுபடுத்துறாங்களே, பிரச்சாரத்திலே இந்த பாடுபடுத்துறாங்களே, இவங்க கையிலலாம் ஆட்சியை கொடுத்தா அவ்வளவு தமிழ்நாடு மொத்தமா நாசமாய் போயிரும் சொல்லி அப்படி மக்களே விளங்கி கூடிய அளவுக்கு தான் தேர்தல் ஆணையம் ஒரு அருமையான சின்னத்தை அவங்க கையில கொடுத்து விசில் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல விஜய்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் விசில் கிடையாது, அது விஜய் கொடுத்திருக்கக்கூடிய சங்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.